அதே மாதிரி சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மக்கள்லேயே மிக மோசமான ஆக்கள் தாரு? ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாம், மன்தால உம்ருஹு வசா அமலுஹு. வயசு போகும், 50 60 70 என்று வயசு போய்க்கொண்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் அமலும் இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன ஃபர்லும் இல்லை, கிடைச்சா தொழுகை இல்லாட்டி இல்லை, அல்லாஹ் அருள் செஞ்ச ஆக்களை தவிர அமல்கள் ரீதியாக ஒன்றுமே இல்லை, குர்ஆனும் இல்லை, இபாதாத்துகளும் இல்லை, எந்த ஒன்றுமே எங்கெல்லாம் மற்ற மக்களுக்கு பயனுமே இல்லை, அமலே இல்லாமல் இருக்கிறார்களே, இவங்க தான் மனுஷனில் மிக மோசமான ஆக்கள். இன்றைக்கு பாருங்க, சில ஆக்களை பார்த்தா உலகம் உலகம் உலகத்தை தேடுறதுக்கு ரெடி, உலகத்தில் என்னென்ன விஷயங்களுக்கு அதெல்லாம் வச்சு சம்பாதிக்கிறதுக்கு ரெடியாக எங்களுக்கு பார்க்கலாம். ஆனால் மார்க்கம் அதாரு படிக்க ரெடியா குறவு. அதே மாதிரி தான் அவங்களோட பெண்கள் தரப்பில் எங்களுக்கு பார்க்கலாம், உலக விஷயங்கள் உலகம் உலகம் என்று எதையும் சாதிக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் மார்க்க விஷயத்தில் ஒரு வகுப்புக்கு வாரது, குர்ஆன் சுன்னாவை தேடுவது, அதை படித்த நேரம் ஒதுக்குவது, ஹதீஸில் நாங்கள் வாசிப்பது, இதுக்கு பார்த்தா டைமே இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்ற மனுஷரில் மிக மோசமான ஆக்கள் தாரு தெரியுமா? அல்லாஹ் இவனுக்கு வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்து அமல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு போகிறதானே, இவங்க தான் மனுஷர்களை மிக மோசமான ஆக்கள். எனவே சகோதரிகளே, ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை நீங்கள் எடுத்து பாருங்க. 50 60 வயசுன்னு அல்லாஹு தஆலா வாழ வச்சிருந்தா சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் செல்ற வந்து அஸர் அல்லாஹு இலம் ரிஇன், ஒரு மனுஷனுக்கு அல்லாஹு தாலா ஒரு அவகாசம் கொடுக்கிறான், ஒரு சான்ஸை கொடுக்கிறான். ஹத்தா அஹர அஜலஹு ஹத்தா பல்லாஹு சித்தீன சனா, அவனுக்கு 60 வருஷம் வாழ வைத்து 60 வயசுல 60ஐயும் அவன் தாண்டிட்டான், இதுலையும் அவன் திருந்தல்லை என்றால், தொழாதவன் தொழல்ல, சத்தியத்தை தெரிஞ்சு படிச்சு படிச்சு அவன் சத்தியத்தை விளங்கல்ல, அவன் அமல்களில் ஈடுபாடு இல்லை, பேரன் பேத்தியை கன்று மற்றவர்கள் நசியத் பண்ணக்கூடிய வயசு எல்லாம் பழுத்து போய்த்து, தாடியெல்லாம் பழுத்து, முடியெல்லாம் பழுத்து போய் பேரன் பேத்திகள் நிறைய கண்டவர். இவருக்கு அல்லாஹ் 60 வயசை கொடுக்கணும். சிந்திச்சு பாருங்க, இவனுக்கு கபுரு யாது வரணும். ரசூலுல்லாஹ் செல்ல வந்து உலமாக்களோட கருத்து என்ன, ஒரு முடி வெள்ளையா பழுக்க கொள்ளை அவனுக்கு அவன் பர்சகுடைய மௌத்துடைய அந்த உணர்வு வரணுமா. உலமாக்கள் ஹதீஸில் வச்சு செல்வது எங்களுக்கு பார்க்கலாம். அந்த 60 வயசுலேயும் அவன் என்ன செய்யணும்? படிப்பினை பெறணும், செஞ்ச பாவத்தை நினைச்சோணும், தௌபா செய்யணும், நன்மையான விஷயங்களை போட்டி போடணும், ஹராத்தை உடணும், இசையை உடணும், படம் என்று மற்றவன் ஒரே குறை தேடுவது, மானமகப்படுத்துவது, கெட்ட விஷயங்களை பேசுவது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டு மௌத்துக்கு தயாராகத்தான் அல்லாஹு தாலா 50 60 70 வயசு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். இது இல்லாமல் வேற ரெண்டுக்கும் இல்லை. இந்த வயசுல நாங்கள் திருந்தாட்டி அல்லாஹு தாலா வேற சான்ஸ் எங்களுக்கு தரவே மாட்டான் என்பது ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய செய்தி. எனவே தான் அல்லாஹு தாலா இப்படி ஒரு வயசு உங்களுக்கு தந்திருந்தா அது பெரிய ஒரு பாக்கியம். அந்த வயசுல நாங்கள் நிறைய அமல்கள் ரீதியாக ஈடுபடணும், மற்ற மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் நாங்கள் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை.